Hi guys, welcome to Shreejayas. இப்போ நம்ம போயிட்டுருக்க இடம் பார்த்திங்கன்னா திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் உள்ள ஸ்ரீ மாயாவதார ஸ்ரீனிவாச பெருமாள் அந்த அந்த ஆலயத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்குறோம். இந்த ஆலயம் வந்து மணப்பாறையில் உள்ள மணப்பாறைப்பட்டி வழியாக பொய்யம் பொய்யப்பட்டின்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் பொய்யமலை அப்படிங்கிற மலை உச்சியில் பெருமாள் இருக்கிறாரு. அந்த மலை உச்சியில் இருக்கிற பெருமாளை கீழே வந்து பிரதிஷ்டை பண்ணி அதை வந்து பல வருஷங்களாக கும்பிட்டுட்டு வராங்க. அதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது புரட்டாசி மூணாவது சனிக்கிழமை. பக்தர்கள்லாம் பெருமாளை தரிசனம் செய்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்போதுமே இந்த கும்பல் இருக்காது. கரெக்டாக அந்த புரட்டாசி சனிக்கிழமையில் மொதல் சனிக்கிழமை, ரெண்டாவது சனிக்கிழமை, மூணாவது சனிக்கிழமைன்னு அந்த சனிக்கிழமைகளில் அதுலேயும் மூணாவது சனிக்கிழமை ந நல்லா பிரசித்தி பெற்றிருக்கும். எப்போதுமே அந்த சனிக்கிழமை சனிக்கிழமையில் வந்து க அன்னதானம் போடுறதுலேருந்து எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இந்த பக்தர்கள் எல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த கும்பலில் நம்ம போகிறது வர்றது இதெல்லாமே வந்து சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் வந்து வ வருஷம் வருஷம் அந்த புரட்டாசி மூணாவது சனிக்கிழமைக்கு நாங்கள் அட்டன் ஆயிடுவோம். இந்த இங்கே வந்து நம்மளால் என்ன நன்கொடை முடியுதோ அதை நம்ம கொடுத்துட்டு அங்கேயே பிரசாதம் எல்லாமே தருவாங்க. நம்ம அதை வாங்கிட்டு நம்ம அங்கேயே அன்னதானமும் இருக்கும், சாப்பிட்டுட்டு அன்னதானத்துக்கு பணம் கொடுக்குறவங்க கொடுக்கலாம். அந்த அந்த நாள் பார்த்திங்கன்னா பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். அவ்வளோ கும்பல் வரும். மற்ற நாள்லலாம் பார்த்தாக்கா அவ்வளோ கும்பல் இருக்காது. ஏன்னா இந்த நாளில் எல்லோரும் ஒன்றா கூடி ஏழை பணக்காரவங்க அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா எல் எல்லோரும் ஒன்றா இருந்து ஒன்றா ஒரே பந்தியில் உட்காந்து சாப்பிட்டுட்டு போவாங்க. இது பார்க்கவும் நல்லாயிருக்கும், மனசுக்கு நிம்மதியாகவும் இருக்கும். வேறு வேறு ஊர்கள்லேருந்து வர பக்தர்களுக்கு வழி தெரியாதவங்களுக்கு பஸ்ஸு விட்ருக்காங்க. அந்த பஸ்ஸு வேனு அந்த மாதிரி விட்ருக்கிறதுல பார்த்தீங்கன்னாக்கா பேனர் இருக்கும். அதை பார்த்துட்டு நீங்கள் அதில் ஏறிட்டிங்கன்னா நேராக அந்த கோயிலில் கொண்டு போய் விட்ருவாங்க. அங்கேருந்து சாப்பிட்டு ரிட்டன் வர்றவங்கள திருப்பி கொண்டு வந்து எந்த இடத்துல இறக்கணுமோ அந்த அவங்கவுங்க ஸ்டாப் வந்தோன்னே அவங்கவுங்க இறங்கிடுவாங்க. பெருமாளை தரிசிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும்.
దశరథ నందన గోవింద, దశముఖ మర్దన గోవింద, పక్షివాహన గోవింద, పాండవ ప్రియ గోవింద.
இவர் தான் அந்த பெருமாள். இவர் வந்து மேலே க பொய்யம பொய்யமலையில் மேலே இருந்தார், மேலே இருக்கிறார் இன்னமும். அவரை வந்து அவரோட ரூபமாக கீழேயும் இறக்கி வச்சுருக்காங்க. இவரை தரிசனம் பண்ணிவிட்டு, அதாவது மலை மேலே இருக்கிறப்போ பெண்கள்லாம் வந்து அவங்கள தரிசனம் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால ஒத்தையடி பாதையாக இருக்கும், அங்கே மிருகங்கள்லாம் இருக்கும், இது பாம்பு அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால அந்த சைடு வந்து நம்மளால எல்லாம் மேலே போக முடியாதுங்கிறதுனால கீழே பெருமாளை தரிசிச்சிட்ருக்குறாங்க.
బలరామానుజ గోవింద, బౌద్ధ కల్కి గోవింద, వేణుగానలోల గోవింద, వెంకటరమణ గోవింద.
గోవింద హరి గోవింద, వెంకటరమణ గోవింద, గోవింద హరి గోవింద, వెంకటరమణ గోవింద.
సీతానాయక గోవింద, శ్రిత జనపాలన
தீபாராதனை முடிஞ்ச உடனே லட்டு பிரசாதமாக கொடுக்குறாங்க. லட்டு வாங்கிட்டு அப்படியே நாமம் போடுறவங்க நாமம் போட்டுக்கலாம். தனுஷ்டிக்கு ஒரு ஆண்டாள் நாமம்.
అనాథ రక్షక గోవింద, ఆపద్బాంధవ గోవింద, ఆశ్రిత రక్షక గోవింద, కరుణాసాగర గోవింద.
அதை தெரியுது பார்த்தீங்களா? அந்த அதுதான் பொய்யமலை. அந்த பொய்யமலை உச்சியில் தான் பெருமாள் இருக்கார். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில இருக்கப்போ பார்த்தீங்கன்னா அந்த அந்த மேலே அந்த கோயிலில் வந்து ஒரு தீபம் வந்து ஒரு பெரிய தீபமாக ஒன்று ஏற்றி வைப்பாங்க. அது பார்த்திங்கன்னா ஊருக்கு எல்லாத்துக்கும் அந்த இடத்துல தீபம் எரியிறது எல்லாத்துக்குமே தெரியும். திருவண்ணாமலை தீபம் தெரியும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி எல்லா பக்கட்டும் நம்ம அந்த ஊருக்குள்ளார இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே அந்த தீபம் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே நை நைட்டு வந்து லைட் எரியும். லைட்டு போட்டிருக்காங்க, கரண்ட் இருக்குது போல் இருக்குது, அதனால லைட் போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து அலமேலு மங்கை தாயார். அலமேலு மங்கை தாயார்.
గోవింద, దినకర తేజ గోవింద.
గోవింద హరి గోవింద, వెంకటరమణ గోవింద.
இந்த கோயிலில் கலசத்தில் உள்ள அந்த சிற்பங்கள்லாம் வந்து தத்ரூபமாக இருக்கும், பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சிலைகளோட வடிவமைப்பு அழகாக இருக்கும்.
పద్మావతి ప్రియ
நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து ஹயக்ரீவர், ஹயக்ரீவர், லக்ஷ்மி நாராயணன், லக்ஷ்மி நரசிம்மர், இந்த மாதிரி சுற்றி சுற்றி அந்த சாமிகள்லாம் இருக்காங்க.
Govinda Hari Govinda Venkataramana Govinda.
శంకు చక్రధర గోవింద శాంగ గదాధర గోవింద.
இப்போ தனுஸ்ரீ அவசர அவசரமாக எங்கே போயிட்டுருக்கான்னா சாப்பிட்ற இடத்துக்கு தான். சாப்பிட்ற இடத்துக்கு க்யூவில் நிற்கணும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏழை பணக்காரங்க அந்த வித்தியாசம் இல்லாமல் அந்த இடத்துல எல்லாருமே ஒரே சம பந்தியாக உட்காந்து சாப்பிடுவாங்க. அந்த இடத்துல வர்றவங்க எல்லா பக்தர்களும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்ற இடம். இங்கே பார்த்தீங்கன்னா சமைக்கிறதுக்கு ஆள் போட்டு சமைச்சிட்டு இருக்காங்க. சமைக்கிறவங்கெல்லாம் சமைச்சிட்டு இருக்காங்க. காலையில் எட்டரை மணிலேருந்து ஈவினிங் ஒரு மூணு மணி நாலு மணி வரைக்கும் ஆளுங்க சாப்பிட்டு சாப்பிட வந்துக்கிட்டே இருப்பாங்க. இவங்க சமைச்சு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. சாப்பாடு ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்க எல்லோரும் வந்து க்யூவில் நிற்கிறாங்க பாருங்கள். இவங்க எல்லாருமே வந்து சாப்பிட்றதுக்காக நிற்கிறாங்க. எல்லா பக்தர்களும் பெருமாளை தரிசனம் செஞ்சுட்டு சாப்பிட்டு போகிறது வழக்கம்.
Hari Govinda Venkataramana Govinda Govinda Hari Govinda Venkataramana.
இந்த அன்னதானத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்து கமிட்டி சார்பில் கலெக்ஷன் பண்ணி நன்கொடையெல்லாம் வசூல் பண்ணி அந்த அது மூலியமாக செஞ்சு பக்தர்களுக்கு அன்னதானம் போட்டுட்ருக்காங்க.
వానర సేవిత గోవింద.
இந்த கோயில் மணப்பாறை மாரியம்மன் கோயிலேருந்து பார்த்திங்கனாக்கா ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். அங்கேருந்து வர முடியாத பக்தர்களுக்கு கமிட்டி சார்பில் அவங்க வே வேனோ இல்லை பஸ்ஸு அந்த மாதிரி மினி பஸ் அந்த மாதிரி அனுப்பி விட்டு அதில் ஃப்ரண்ட்டில் பேனர் கட்டியிருக்கோம், இந்த இந்த பஸ்ஸு வந்து அங்கே பொய்ய பொய்யமலைக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லோரும் பெருமாளை தரிசிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும்.
Govinda Hari Govinda Venkataramana Govinda.
நாங்கள் சாப்பிட்ட இந்த சாப்பாடு தேவாமிர்தமாக இருந்தது. நீங்கள் ஒரு தடவை இந்த கோயிலுக்கு வந்து பெருமாளோட ஆசி வாங்கிக்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்றோம். ஓகே கைஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Okay, bye.